அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் பார்க்க போகிறோம், இடியப்ப dodol. நம்ம வீட்டில் வந்து இடியப்பம் மிச்சமாகும் போது இதை மாதிரி ஒரு வெரைட்டியான dodol வந்து பண்ணலாம். உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான ரெசிபி தான் இது. நம்ம வழமையாக பண்ணுற dodol பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக இருக்கும். ஸோ அதை மாதிரியே தான் இந்த dodol நம்ம வந்து பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சில டிப்ஸ் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஸோ வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இனி இதை எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க பார்க்கலாம். இந்த இடியப்ப dodolஐ நான் வந்து வீட்டில் மிச்சமான இடியப்பத்துலேருந்து தான் ரெடி பண்ண போகிறேன். முதல் நாள் நைட் நாங்கள் வீட்டில் செஞ்சிருந்த இடியப்பத்தை நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வெளியில் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கூல் போனதுக்கு பிறகு நான் இதை யூஸ் பண்ணுறேன். பத்துலேருந்து பதினஞ்சு இடியப்பம் வரைக்கும் நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம இதை அப்படியே சேர்த்துடக்கூடாது, லேசாக சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற இந்த இடியப்பம் பார்த்தீங்கன்னா நிறையவே லேயர்ஸோடு நாங்கள் ரெடி பண்ணி எடுத்திருந்தது. அதனால் ஒரு இடியப்பமுமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். நீங்கள் இப்போ சின்னதாக இருக்கிற இடியப்பம் எடுக்கிறீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி இடியப்பம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ முதலாவது ஸ்டெப்பாக நம்ம இதை மாதிரி இடியப்பம் எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு பக்கமாக வச்சிடலாம். இப்போ இந்த dodolுக்கு தேவையான கேரமல் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த கேரமல் ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் நான் வந்து சீனி சேர்த்துக்கொள்கிறேன். மொத்தமாக இந்த ரெசிபிக்கு நான் வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு சீனி எடுத்திருந்தேன். இது வந்து ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த சீனியிலிருந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேனில் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த dodol வந்து நல்ல டார்க்கான கலரில் வரணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் தாராளமாக ஒயிட் சுகர் யூஸ் பண்ணலாம். இதை மெல்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வழமையாக அந்த கேரமல் பண்ணி எடுப்போம் இல்லையா, நல்ல ஒரு கோல்டன் கலர், அந்த கலரில் இல்லாமல் கொஞ்சம் டார்க்கான கலரில் நம்ம வந்து இதை மெல்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ இதை நீங்கள் ஒயிட் சுகரில் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் சீனி நல்லா கருப்பாகணும். அந்த கலர் வரும் மட்டும் இதை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருப்பானா இது வந்து கசப்பான டேஸ்ட்டில் போயிடும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். இருந்தாலும் இது வந்து கசப்பாகாமல் எப்படி செய்யலாம் அப்படின்றத அடுத்தடுத்த ட்ரிக்கில் பாருங்கள். இப்போ சீனி வந்து நல்ல டார்க்கான கலர் ஆனதும் இதில் நல்ல சூடான அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்ததும் சீனி வந்து அகெயின் லேசாக அந்த கட்டியாக ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, இப்போ வந்து சீனியை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இப்போ எல்லாமே நல்லா மெல்ட் ஆனதும் நம்ம வந்து மிச்சமாக வச்சிருக்க சீனியை மொத்தமாக சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம ஆரம்பத்தில் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு சீனி வச்சுருந்தோம். அதிலிருந்து எடுத்திருந்த அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூனை தான் இப்போ நம்ம இதை மாதிரி நல்லா டார்க்கான கலரில் கேரமல் பண்ணி எடுத்திருந்தோம். இப்போ இந்த சீனியை வந்து மொத்தமாக சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த கேரமலில் எந்த விதமான கசப்பும் இருக்காது.
இந்த மாதிரி சீனியை நம்ம மொத்தமாக மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கான கலர் நமக்கு கிடைக்கும். இப்போ இதில் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளலாம். தேங்காய் பாலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்ல பெரிய தேங்காயில் பாதி தேங்காவை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் இந்த பால் புழிஞ்சு எடுத்திருக்கிறேன். அப்போ நல்ல திக்கான பால் கிடைக்கும். மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு நான் இதில் பால் சேர்த்திருக்கிறேன். இதை மில்லி லிட்டர் அளவில் சொல்லணும்டா மொத்தமாக முந்நூற்றி எழுபத்தஞ்சு எம்எல் பால் சேர்த்திருக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் பாலில் நம்ம சேர்த்திருந்த சீனியை நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். நம்ம சேர்த்திருந்த சீனி இந்த பாலில் மொத்தமாக கரைஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கான கலர் கிடைக்கும். இதுதான் நம்மளோட தொதலுக்கு வந்து கலர் கொடுக்கறது. ஆரம்பத்தில் நம்ம பாலை சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இப்போ சீனி நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு பால் திக்கு இல்லாமல் போயிடும். இப்போ வந்து இந்த பாலை நம்ம நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். அதுக்கு வந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஓரங்கள்ல இருந்து திக்காக ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஒரு ஸ்பூன் அல்லது ஸ்பெச்சுலா வச்சு ஓரங்களை வலிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ரெசிப்பியில் வந்து ஆரம்பத்தில் நம்ம கேரமல் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கித்துள் பானி யூஸ் பண்ணலாம். அது வந்து இன்னும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம இதோட பதத்தை செக் பண்ணிடலாம். தண்ணியில் நீங்கள் கொஞ்சமாக விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போல் பதத்தில் வரணும். இப்போ நான் சேர்க்கும்போது இது மெல்ட் ஆகிட்டு இது இன்னும் நல்லா திக்காகணும். ஸோ நம்ம காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த கேரமல்ல தேங்காய் பால் நல்லா கொதித்து திக்காகிற இந்த பதத்தில் பார்த்தீங்கன்னா வீடே மணக்கிற அளவுக்கு நல்ல வாசம். வந்து எந்த விதமான எசன்ஸும் இதுக்குள்ளே சேர்க்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி காய்ச்சி நல்லா வத்தி வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பூனாலேயே இந்த பதத்தை பார்க்கலாம். எடுத்து பார்க்கும்போது விட்டு விட்டு விழும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து எகெயின் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். தண்ணியில் நம்ம போட்டு பார்த்தோன்னு சொன்னால் கையால் பிடிச்சி பார்க்கும்போது ஒரு போல் பதத்தில் இது வரணும். நீங்கள் வந்து ஷேப் பண்ணக்கூடிய ஒரு பதத்தில் வரணும். அப்படி வந்தால் தான் இது கரெக்டான பதம். இப்போ இந்த மிக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்ல ஃப்ளேவர் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சமாக ஏலக்காய், கராம்பு, கருவாப்பட்டை இது மூணையும் நல்லா பவுடர் பண்ணிட்டு சேர்த்துக்கொள்கிறேன். மூன்று ஏலக்காவும் ஒரு கராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டையை தான் நான் பவுடர் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுவோம். அந்த பதம் வந்ததுக்கு பிறகு தான் நான் வந்து இந்த ஸ்பைஸை செட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இதில் நம்ம சின்ன சின்ன பீசஸாக ரெடி பண்ணி வச்சுருக்கிற இடியப்பத்தை சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம அதை சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா இடியப்பம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரும்போது அந்த கேரமல் சேர்ந்த பாலில் இந்த இடியப்பம் வந்து நல்லா சோக் ஆகிரும். அந்த மாதிரி சோக் ஆகும்போது எக்ஸ்ட்ராவாக நிறைய அந்த லிக்விடாக இருக்கிற மாதிரி நமக்கு இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு கரெக்டான டெக்ஸ்சருக்கு நம்ம கொண்டு வர போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அரிசிமா சேர்க்க போகிறேன்.
இப்போ இதில் நம்ம வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து வறுத்த மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து புட்டுக்கு அப்படி இல்லைண்டா இடியப்பத்துக்கு நீங்கள் வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற எந்த அரிசி மானாலும் இதில் சேர்த்துக்கொள்ளலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கொஞ்சமாக சவ்வரிசி சேர்க்கலாம். அப்படி இல்லைண்டா பயரை வந்து நல்லா வறுத்துட்டு அதை லேசாக அந்த க்ரஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கொள்ளலாம். இடைக்கடை கடிபடும் போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரிசி மாவு சேர்த்ததுக்கு பிறகு தொதல் நல்ல திக்கான டெக்ஸ்சருக்கு மாறும். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து இறுக்கமான ஒரு டெக்ஸ்சர் வரும். அந்த அளவு டெக்ஸ்சர் வரும் மட்டும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இது இறுகி வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நமக்கு எடுக்கும். ஸோ அது வரைக்கும் இது எப்படி திக்காகுது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து ஸ்பீட் மோட்லேயே காட்டியிருக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு திரண்ட பதம் வரும். இதுதான் கரெக்டான டெக்ஸ்சர். இனி நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ தொதல் வந்து நல்லா சூடாக இருக்கும்போதே நான் வந்து ஃபொயில் போட்ட ஒரு டின்னுக்கு மாற்றிடுறேன். நீங்கள் வந்து பேக்கிங் பேப்பர் போட்டு அப்படி இல்லைன்னா டின்னுக்கு வந்து லேசாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கூட இதை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஈஸியாக ரிமூவ் ஆகி வரும். இப்போ இந்த ஸ்பூனால் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லேசாக பாரமாக இருக்கும். இதுதான் கரெக்டான டெக்ஸ்சர். சேர்த்துட்டு நம்ம வந்து உடனே அதை லெவல் பண்ணிடணும். உங்கள்கிட்ட இதை மாதிரி ஸ்பெஷலாக இல்லைன்னு சொன்னால் வாழையில வச்சுட்டு கூட நீங்கள் ஷேப் பண்ணி விடலாம். ஸோ மேலே பார்க்கும்போது நல்ல ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும். இப்போ சூடோட நான் வந்து இதை நல்லா லெவல் பண்ணிட்டேன். சூடு ஆறினத்துக்கு பிறகு நம்ம டின்னை விட்டு ரிமூவ் பண்ணி இதை பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். சூடு ஆறினாதான் இது வந்து நல்லா செட் ஆகி வரும். நீங்கள் பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். அது வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இதை நம்ம தொதலன்னு சொன்னாலும் சாதாரணமாக நம்ம சாப்பிட்ற தொதலோட டெக்ஸ்சரில் இருக்காது. நம்ம வந்து இடியப்பம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால லேசான அந்த சாஃப்ட்னஸ் வந்து இதில் வந்துடும். ஸோ இது சாப்பிட்றதுக்கு நல்ல வித்தியாசமான நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செஞ்சோடனே சாப்பிட்றத விட நம்ம வந்து நாலஞ்சு மணித்தேரத்துக்கு பிறகு சாப்பிட்றோன்னு சொன்னால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிச்சமான இடியப்பத்தில் இந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நூறு வீதம் இது ஒரு பர்ஃபெக்டான ரெசிபி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்ஷால்லா இதை மாதிரி ஒரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.